Hi friends, இந்த வீடியோவில் பொங்கல் தினத்தை முன்னிட்டு அதிக திரையரங்குகளில் வெளியாக உள்ள திரைப்படங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். மொத்தம் எட்டு திரைப்படங்கள் பார்க்க போகிறோம். அந்த எட்டு திரைப்படங்களில் பொங்கல் தினத்தை முன்னிட்டு மூணு நாளுக்கு முன்னாடி ஜனவரி பன்னெண்டாம் தேதி நாலு திரைப்படங்கள் வந்து ரிலீஸ் ஆகுது. அதேமாரி ஜனவரி இருபத்தி ஆறு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு அந்த டைமில் வந்து நாலு திரைப்படங்கள் வந்து ரிலீஸ் ஆகுது. மொத்தம் எட்டு திரைப்படங்கள். அது என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் அதிக எதிர்பார்ப்போட அதிக திரையரங்குகளில் வந்து ரிலீஸ் ஆக போகிற திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர்கள் நடித்த கேப்டன் மில்லர் திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தை இயக்குனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேரக்டர் அருண் மாதேஸ்வரன் அவர்கள். இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீர்த்தி சுரேஷ் நடித்த சாணி காயிதம் திரைப்படத்தை வந்து இயக்குனவர் தான் நம்ம தனுஷ் அவர்கள் வைத்து கேப்டன் மில்லர் திரைப்படத்தை இயக்குறாரு. இந்த படத்துக்கு ஜி we Prakash Kumar அவர்கள் இசையமைப்பாளர். இந்த படத்தில் தனுஷ் அவர்களுடன் இணைந்து Kumar அவர்களும் இம்பார்ட்டன்ட் ரோல் நடிச்சிருக்காங்க.
Kannada super star Shivarajkumar.
மற்றும் சந்தீப் கிஷன், நம்ம பிரியங்கா அருள்மோகன், நம்ம நாசர் அப்படின்னு பல பேர் நடிச்சிருக்காங்க கேப்டன் மில்லர் திரைப்படத்தில். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொங்கல் தினத்தை முன்னிட்டு மூணு நாளுக்கு முன்னாடியே ஜனவரி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தனுஷ் அவர்கள் நடித்த இந்த கேப்டன் மில்லர் திரைப்படம் அதிக திரையரங்கில் வந்து ரிலீஸ் ஆகுது. அந்த பொங்கல் தினத்தை முன்னிட்டு திரை திரையரங்கில் ரிலீஸ் ஆகிற திரைப்படங்கள்லேயே போட்டி போட்டு ஸோ அதிக திரையரங்குகளையும் ரிலீஸ் ஆகுது. அதிக எதிர்பார்ப்பும் இந்த கேப்டன் மில்லர் திரைப்படத்துக்கு தான் வந்து இருக்குது ரசிகர்களிடையே. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் கேப்டன் மில்லர் திரைப்படம் எந்த அளவுக்கு பெருசாக போகும் அப்படின்னு. ட்ரைலர்லாம் பார்க்கும்போது வேற லெவலில் வெறித்தனமாக வந்து இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்தபடியாக ரெண்டாவதாக அதிக எதிர்பார்ப்போடு அதிக திரையரங்கில் ரிலீஸ் ஆக போகிற திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் அவர்கள் நடித்த அயலான் திரைப்படம். அயலான் திரைப்படத்தை ஆர் ரவிக்குமார் அவர்கள் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் சிவகார்த்திகேயன் அவர்களுடன் இணைந்து இந்த திரைப்படத்தில் ரகுல் பிரீத் சிங் நடிக்கிறாங்க. அதேமாதிரி இஷா கோபிகர், நம்ம பானுபிரியா, யோகி பாபு, கருணாகரன், அதேமாதிரி நம்ம ஜார்ஜ் மரியான் அப்படின்னு பல பேர் வந்து நடிக்கிறாங்க அயலான் திரைப்படத்தில். எஸ்பெஷலி குறிப்பாக முக்கியமாக சொல்லணும்னா இவர்களுடன் இணைந்து சிவகார்த்திகேயன் கூட முக்கியமான கதாபாத்திரத்தில் ஏலியன் நடிக்குது. ஸோ எப்படி நம்ம லியோ திரைப்படத்தில் விஜய் அவர்களுடன் இணைந்து சுப்பிரமணி இருக்கும், அதாவது அதான் சொல்றது ஹைனாவை தான் சொல்கிறேன், அதே போல தான் சிவகார்த்திகேயன் கூட இந்த ஏலியனு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் ஏலியன் என்ன சேட்டை செய்ய போகுது இந்த அயலான் திரைப்படத்தில் அப்படின்னு. சிவகார்த்திகேயன் கூட ஜோடியாக சேர்ந்த அந்த ரகுல் பிரீத் சிங்கை விட நம்ம சிவகார்த்திகேயன் ஏலியன் தான் எதிர்பார்ப்பு வந்து மக்களிடையே வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த படம் ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவி, எல்லாத்துக்கும் தெரியும். ஏலியன் அப்படி எடுத்துக்கிட்டாலே நைன்டிஸில் ஸோ அசுரன் ஒரு திரைப்படம் வந்திருக்கு, ஏலியன் கான்செப்ட். அதேமாரி நம்ம ஆர்யா நடித்த கேப்டன் அப்படின்னு ஒரு திரைப்படம் ஏலியன் கான்செப்ட். அதேமாரி இந்த திரைப்படத்தில் வந்து அயலான் திரைப்படத்தில் ஏலியன் கான்செப்ட் சயின்ஸ் ஃபிக்ஷனாக வந்து எடுத்திருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த படத்துக்கு பெரிய பெரிய பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏ ஆர் ரகுமான் அவர்கள் இசையே. ரகுமான் அவர்கள் இசையில் சிவகார்த்திகேயன் அவர்கள் நடித்திருக்காங்க இந்த அயலான் திரைப்படத்தில். அதுவே ஒரு பெரிய ஒரு பாக்கியம் அப்படின்னு சொல்லுவோம் சிவகார்த்திகேயன் அவர்கள் படத்துக்கு ரகுமான் அவர்கள் இசையமைச்சது. ஸோ இந்த திரைப்படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் மில்லருக்கு அடுத்து அயலான் திரைப்படம் அதிக எதிர்பார்ப்பு ரசிகர்களிடையே வந்து அதிகமாக இருக்குது. அதேமாதிரி அதிக திரையரங்குகளையும் வந்து ரிலீஸ் ஆகுது நம்ம சிவகார்த்திகேயன் அவர்கள் நடித்த அயலான் திரைப்படம். அதனால தான் இதை நான் வந்து ரெண்டாவதாக வந்து சொல்லியிருக்கேன். அடுத்தபடியாக மூன்றாவதாக வந்து பெரிய எதிர்பார்ப்போட அதிக திரையரங்கில் வந்து ரிலீஸ் ஆகிற திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருண் விஜய் அவர்கள் நடித்த மிஷியன் திரைப்படம் தான், சாப்டர் ஒன்று.
ஸோ அச்சம் என்பது இல்லையே, இதான் வந்து முழு தலைப்பு. இந்த படத்தை இயக்குனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய் நடித்த தலைவா திரைப்பட இயக்குனர் ஏ எல் விஜய் அவர்கள் தான். ஸோ இந்த படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருண் விஜய் அவர்கள் கரியர்லேயே அதிக பொருட்செலவில் உருவான திரைப்படம் அப்படின்னு அவரே வந்து ப்ரொமோஷன் டைம் அப்போ நிறைய வந்து இன்டர்வியூவில் சொல்லிருக்காரு. அதேமாதிரி இந்த திரைப்படத்தை தயாரிக்கிறது பெரிய நிறுவனம் லைக்கா ப்ரொடக்ஷனு. இந்த திரைப்படமும் பொங்கல் தினத்தை முன்னிட்டு ஜனவரி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஸோ நம்ம கேப்டன் மில்லர் அதேமாரி அயலான் திரைப்படத்தோட போட்டி போட்டு வந்து அதிக திரையரங்கில் வந்து எதிர்பார்ப்போட வந்து ரிலீஸ் ஆக காத்திருக்குது. நம்ம அருண் விஜய் அவர்கள் நடித்த மிஷியன் சாப்டர் ஒன் திரைப்படம். இந்த படத்துக்கு முதல்ல தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அச்சம் என்பது இல்லையே அப்படின்னு தான் வச்சிருந்தாங்க. பட் அதை மா மிஷியன் சாப்டர் ஒன் அப்படின்னு வந்து தலைப்பு வச்சுட்டாங்க. அதுக்கு கீழே அச்சம் என்பது இல்லையே அப்படின்னு கீழே வந்து போட்டிருக்காங்க. ஜி வி பிரகாஷ்குமார் அவர்கள் இந்த திரைப்படத்துக்கு இசையமைப்பாளர். இந்த படத்தில் அருண் விஜய் அவர்களுடன் இணைந்து எமி ஜாக்சன் வந்து நடிச்சிருக்காங்க மற்றும் பல பேர் நடிச்சிருக்காங்க. தளபதி விஜய் அவர்கள் நடித்த லியோ திரைப்படத்தில் அவங்களுக்கு பொண்ணா வந்து நடிச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, ஒரு சின்ன குழந்தை, அவங்க தான் அருண் விஜய் அவர்களுக்கும் இந்த திரைப்படத்தில் வந்து பொண்ணா நடிச்சிருக்காங்க நம்ம இயல் அவர்கள். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த திரைப்படத்தோட ட்ரைலர்லாம் பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். உண்மையிலேயே நல்லா வந்து பொருட்செலவு அருமையாக வந்து எடுத்திருக்காங்க. விஷுவலைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஸோ அருண் விஜய் அவர்கள் நடித்த இந்த மிஷன் திரைப்படத்துக்கு எதிர்பார்ப்பு இருக்குது. கேப்டன் மில்லர், அடுத்தது அயலான், அடுத்தது நம்ம அருண் விஜய் அவர்கள் நடித்த மிஷியன் சாப்டர் ஒன் அச்சம் என்பது இல்லையே இந்த திரைப்படத்தில் அதிக எதிர்பார்ப்பு மற்றும் நிறைய திரையரங்குகளிலே வந்து ரிலீஸ் ஆக காத்திருக்குது. இதுதான் மூன்றாவதாக வந்து அதிக திரையரங்குகளில் வந்து ரிலீஸ் ஆகிற திரைப்படம் பொங்கல் தினத்தை முன்னிட்டு. ஸோ அடுத்தபடியாக நான்காவதாக பார்க்க போகிற திரைப்படம் என்னன்னா பொங்கல் திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேரி கிறிஸ்மஸ். இந்த திரைப்படமும் பொங்கல் தினத்தை முன்னிட்டு மூணு நாளுக்கு முன்னாடி ஜனவரி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெள்ளிக்கிழமை அன்று ரிலீஸ் ஆகுது. மொத்தம் இந்த நான்கு திரைப்படங்களும் வந்து வெள்ளிக்கிழமை ஜனவரி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஒரே நாளில் போட்டி போட்டு வந்து வெறித்தனமாக வந்து ஸோ ரிலீஸ் ஆக காத்திருக்குது. மேரி கிறிஸ்மஸ் திரைப்படம் தமிழ் மட்டும் இல்லாமல் ஹிந்திலையும் வந்து ரிலீஸ் ஆகுது. இன்னும் சொல்ல போனால் தமிழை விட ஹிந்தியில தான் வந்து எதிர்பார்ப்பு இந்த திரைப்படத்துக்கு இருக்குது. ஸோ ஏன்னா வந்து இந்த படத்தில் நமக்கு தெரிஞ்ச மக்கள் செல்வன் அவர்கள் தான் லீட் ரோல் ஹீரோ வந்து பண்ணிருக்காங்க. But Hindi side Bollywood side போனீங்கன்னா வச்சு நம்ம கேட்ரினா கைஃப் இருக்காங்க. அவங்க தான் வந்து ஸோ ஹிந்தியில் வெரி ஃபேமஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தோட தலைப்பை வந்து போகிறதுக்கு அந்த பேர் போடுவாங்க பார்த்தீங்களா, அதிலே கேட்ரினா கைஃப் அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுவே வந்து பார்க்கும்போதெல்லாம் காண்டாகுது. ஸோ கேட்ரினா கைஃப் அப்படின்னாலே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாலிவுட் ஆக்ட்ரஸ் எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அதனாலே வந்து தமிழை விட இந்த திரைப்படத்துக்கு ஹிந்தியில் தான் வந்து பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இப்போ பார்த்த இந்த நான்கு திரைப்படங்களில் விஜய் சேதுபதி அவர்கள் நடித்த மேரி கிறிஸ்மஸ் திரைப்படம் தான் நான்காவதாக வந்து ஸோ ரசிகர்கள் மத்திய எதிர்பார்ப்போட அதிக திரையரங்கில் வந்து ரிலீஸ் ஆக காத்திருக்குது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி திரைப்படம் மாரி இது இருக்காது. ஸோ ஏன்னா வந்து இதில் வந்து அவர் lead role full and full our lead role அப்படின்னு சொல்ல முடியாது. அதுக்காக தான் நம்ம விஜய் சேதுபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஞாபகம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பன் சேதுபதி நைன்டி சிக்ஸ் அப்படின்னு லீட் ரோல் நடிக்கிறார் பாருங்க. அந்த மாரி விஜய் சேதுபதி ஒரு ஆக்ஷன் என்டர்டைன்மெண்ட் விஜய் சேதுபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ வேற லெவலில் தனுஷ் சிவகார்த்திகேயன் படம் மாரி ஈக்குவலான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். பட் இதில் பார்த்தா விஜய் சேதுபதி ஒரு கூலான ஒரு சாக்லேட் பாய் கேரக்டர் மாரி இருக்காரு. அதனாலே வந்து தமிழ் ஆடியன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி ஒரு எதிர்பார்ப்பு தான். ஸோ இந்த படத்தை இயக்குனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம் ராகவன் அப்படின்றவங்க வந்து இயக்கியிருக்காங்க. பிரிட்டம் அப்படின்றவங்க இந்த படத்துக்கு இசையமைப்பாளர். பொறுத்திருந்து பார்க்கலாம் நம்ம கட்ரினா கைஃப் மற்றும் விஜய் சேதுபதி அவர்கள் நடித்த மேரி கிறிஸ்மஸ் திரைப்படம் தமிழில் வந்து பெரிய அளவில் வந்து ஹிட் ஆகுமா அப்படின்னு என்ன கேட்டால் கொஞ்சம் டவுட் மாரி தான் இருக்குது. மொத்தம் இது வரைக்கும் நான்கு திரைப்படங்கள் பார்த்துருக்கோம். ஐந்தாவது பார்க்க போகிற திரைப்படம் என்னன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சிறப்பு தோட்டத்தில் நடித்த லால் சலாம் திரைப்படம் தான். இந்த திரைப்படம் வந்து அஃபிஷியலாக பொங்கல் அன்னைக்கு தான் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு தீபாவளி அன்னைக்கு போட்ட போஸ்டர் இருந்தாலும் சரி நிறைய போஸ்டரில் வந்து அஃபிஷியலாக சொல்லிட்டு இருந்தாங்க அப்போலேருந்தே. பட் இந்த திரைப்படம் கொஞ்சம் தள்ளி போய்விட்டது. தள்ளி போய் ஜனவரி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குடியரசு தினத்தன்றைக்கு இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் லால் சலாம் திரைப்படத்தை பற்றி இன்று மாலை ஐந்து மணிக்கு ஒரு புதிய அப்டேட் வந்து சொல்ல போகிறாங்க அப்படின்னு அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. இந்த நான் வீடியோ வந்து நான் கிரியேட் பண்ணிருக்கேன், பட் அஞ்சு மணி ஆகலை. அந்த அப்டேட் என்ன அப்படின்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். ஜனவரி இருபத்தி ஆறு அன்னைக்கு இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுதா இல்லை வேற ஏதாவது தேதி வந்து சொல்கிறாங்களா அப்படின்னு. இந்த படத்தை இயக்குனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர்களோட ஸோ ஒய்ஃபான ஐஸ்வர்யா தனுஷ் மற்றும் ரஜினி அவர்களோட மூத்த மகளான ஐஸ்வர்யா ரஜினிகாந்த், எப்படி சொல்கிறது அப்படின்னு தெரியல. ஸோ இவங்க தான் திரைப்படத்தை வந்து இயக்குறாங்க. நம்ம ஏ ஆர் ரகுமான் அவர்கள் தான் திரைப்படத்துக்கு இசையமைப்பாளர். இந்த படத்தில் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோட்டத்தில் நடிக்கிறாங்க. அவர்களுடன் இணைந்து நம்ம விஷ்ணு விஷால், நம்ம வித்தார்த்து, செந்தில், தம்பி ராமையா அப்படின்னு பல பேர் வந்து நடிக்கிறாங்க லால் சலாம் திரைப்படத்தில். இந்த படத்துக்கு எதிர்பார்ப்பு கொஞ்சம் இருக்குது. ஸோ கிரிக்கெட் சம்மந்தப்பட்டது மாரி இருக்குது. அதேமாரி நம்ம மொய்தீன் பாய் அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தில், முஸ்லீம் கதாபாத்திரத்தில் ஒரு டான் மாரி நடிக்கிறாங்க நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம். ரஜினி அவர்கள் தான் இந்த திரைப்படத்துக்கு ஒரு எதிர்பார்ப்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த திரைப்படம் வந்து பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக டாப் ஒன்ல அதிக எதிர்பார்ப்போடு ரிலீஸ் ஆகும் திரையரங்குகள், அதிக திரையரங்குகள் ரிலீஸ் ஆக திரைப்படத்தில் இதை தான் நான் நம்பர் ஒன் சொல்லியிருப்பேன். பட் இந்த திரைப்படம் பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆகும். ரெண்டு வாரம் கழித்து ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி வந்து அன்அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு அஞ்சு மணிக்கு அப்டேட் வரும், பொறுத்து வந்து பார்க்கலாம். அடுத்தபடியாக ஆறாவதாக பார்க்க போகிற திரைப்படம் என்னன்னா அதுதான் சிங்கப்பூர் சலூனு. இந்த படத்தை இயக்குனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயக்குனர் கோகுல் அவர்கள். இந்த படத்தில் ஹீரோவாக நம்ம ஆர் ஜே பாலாஜி அவர்கள் தான் நடிச்சிருக்காங்க. மற்றும் நம்ம புரட்சி தமிழன் சத்யராஜ், மீனாட்சி சௌத்ரி அப்படின்னு பல பேர் நடிக்கிறாங்க. யார் இந்த மீனாட்சி சௌத்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா Thalapathy sixty eight the greatest of all time திரைப்படத்தில் இவங்க வந்து தளபதிக்கு ஜோடியாக வந்து நடிக்கிறாங்க. இவங்களும் இந்த சிங்கப்பூர் சலூன் திரைப்படத்தில் வந்து நடிக்கிறாங்க. இந்த படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிக எதிர்பார்ப்பு வந்து கொஞ்சம் இருக்குது. அதேமாதிரி இந்த திரைப்படம் வந்து எப்போ ரிலீஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. நம்ம ஆர்ஜே பாலாஜி அவர்கள் நடிக்கும் சிங்கப்பூர் சலூன் திரைப்படம் இதுக்கும் கொஞ்சம் எதிர்பார்ப்பு இருக்குது. அதிக திரையரங்கிலும் வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ அதனால தான் இந்த திரைப்படத்தை நம்ம ஆறாவது சொல்லிருக்கோம். அடுத்தபடியாக ஏழாவது பார்க்க போகிற திரைப்படம் என்னன்னா ப்ளூ ஸ்டார் திரைப்படம். இந்த ப்ளூ ஸ்டார் திரைப்படத்தை ஜெயக்குமார்ன்றவங்க வந்து இயக்கியிருக்காங்க. இந்த படத்தில் யார் யார் நடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அசோக் செல்வன், அதேமாரி சாந்தனு பாக்கியராஜ், இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து நடிக்கிறாங்க. அதேமாரி கீர்த்தி பாண்டியன், போன வருஷம் அசோக் செல்வன் வந்து கட்டிக்கிறார். நம்ம அருண் பாண்டியன் அவர்களோட மகள் வந்து கீர்த்தி பாண்டியன், அவங்க தான் இந்த திரைப்படத்தில் வந்து ஜோடியாக நடிச்சிருக்காங்க அசோக் செல்வன் கூட. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் ப்ளூ ஸ்டார் திரைப்படம் எந்த அளவுக்கு பெருசாக போகும் அப்படின்னு. இந்த திரைப்படம் என்னைக்கு ரிலீஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். இந்த படத்துக்கும் எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. ஏன்னா வந்து அசோக் செல்வன் இதுக்கு முன்னாடி போர் தொழில் அப்படின்னு பிளாக் பஸ்டர் மூவியை வந்து கொடுத்துருக்காரு. அதனாலேயே ஸோ மொத்தம் ஏழு திரைப்படங்கள் வந்து பார்த்துருக்கோம். லாஸ்ட்டாக எட்டாவதாக பார்க்க போகிற திரைப்படம் வடக்குப்பட்டி ராமசாமி. இந்த திரைப்படத்தில் யார் ஹீரோவாக நடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சந்தானம் அவர்கள் தான். சந்தானத்துக்கு ஜோடியாக மேகா ஆகாஷ் நடிக்கிறாங்க. நம்ம Dhanush அவர்கள் நடித்த இந்த என்னை நோக்கி பாயும் தோட்டா படத்தில் ஹீரோ நடிச்சிருந்தாங்க பாருங்க, அவங்க சந்தானத்துக்கு ஜோடி. மற்றும் இந்த திரைப்படத்தில் எம் எஸ் பாஸ்கர் அப்படின்னு பல பேர் வந்து நடிக்கிறாங்க. இந்த திரைப்படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி இறுதியில் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லாட்டி பிப்ரவரி ரெண்டாம் தேதி வந்து ரிலீஸ் ஆகும், பொங்கல் தினத்தை முன்னிட்டு ரெண்டு வாரம் கழிச்சு. ஸோ இந்த படத்துக்கும் அதிக எதிர்பார்ப்பு இருக்குது. அதேமாதிரி அதிக திரையரங்குலையும் வந்து இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகும். இந்த படத்தை இயக்குறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுமுக இயக்குனர் கார்த்திக் யோகி அவர்கள். வடக்குப்பட்டி ராமசாமி திரைப்படம் எந்த அளவுக்கு வெற்றிகரமாக போகும் அப்படின்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆக எட்டு திரைப்படங்கள் இந்த ஜனவரி மாதத்தை முன்னிட்டு பொங்கல் தினத்தை முன்னிட்டு முன்னாடிக்கும் பின்னாடிக்கும் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் எந்தெந்த திரைப்படங்கள் எந்த அளவுக்கு வந்து வெற்றிகரமாக போகும் அப்படின்னு திரையரங்கு. அதே போல் நம்ம சியான் விக்ரம் அவர்களோட கடின உழைப்பில் வெளியாக உள்ள இந்த திரைப்படம் தான் தங்கலானு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் குடியரசு தினம் ஜனவரி இருபத்தி ஆறு சொல்லியிருந்தாங்க. இப்போ ஏப்ரல் பதினேழு அப்படின்னு டேட் மாறி மாறி போயிட்டு ஹாலிடேக்கு வந்து போயிடுச்சு, கோடை விடுமுறைக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் தங்கலான் திரைப்படம் எந்த அளவுக்கு போகும் அப்படின்னு. விக்ரம் கட்டம் சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாரி நினைக்கிறேன். நம்ம விக்ரம் அவர்களோட துருவ நட்சத்திரம் அதேமாதிரி தங்கலான்னு டிலே ஆகிட்டே இருக்குது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.